அம்பேத்கர் குறித்து சர்ச்சை பேச்சால் amitsha பதவி விலக உச்சநீதிமன்றம் கொடூர நடவடிக்கை, கடும் அதிர்ச்சியில் modi. தமிழ்நாட்டில் ஆளுநர் RN Ravi எப்போதும் சர்ச்சைகளை உருவாக்கக்கூடியவர் என திருமாவளவன் கூறியுள்ளார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிவுக்கு வந்த நிலையில் அதில் கலந்து கொண்ட விசிக தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் சென்னை திரும்பினார். தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitsha Congress கட்சி அம்பேத்கரை அவமதித்தது என அடுக்கடுக்காக விமர்சித்தார். அப்போது காங்கிரஸ் கட்சி விமர்சிக்கிறேன் என்ற பெயரில் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்து பேசியதால் தான் இந்த கொதி நிலைக்கு காரணம். மேலும் அவர் கடவுளுடன் ஒப்பிட்டு பேசியது பிரச்சனையை ஏற்படுத்தி அது நாடாடு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தேசத்தையும் அதிர்ச்சியில் உள்ளாக்கி இருக்கிறது. மேலும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் இந்திய கூட்டணி கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வாயிலில் ஜனநாயகபூர்வமாக எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தோம். நாடாளுமன்ற வாயிலில் 100க்கும் மேற்பட்ட பாஜக எம்பிக்கள் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை தடுத்து உள்ளே செல்ல விடாமல் தடுத்ததுதான் இந்த பிரச்சனைக்கு வித்திட்டது. அப்போது தள்ளுமுள்ளு ஏற்பட காரணமாக பாஜக எம்பிக்கு காயம் ஏற்பட்டது. பாஜக எதிர்க்கட்சிகளின் ஜனநாயக பூர்வமாக போராட்டத்தை அனுமதிக்காமல் வாசலில் வழிமறைத்து நின்று வன்முறைக்கு வித்திட்டார்கள் என்பதும் உண்மை. ராகுல் காந்தி மீது பொய் வழக்கு போட்டதுக்கு கண்டனத்துக்குரியது. amitsha பேச்சு திரிக்கப்பட்டது என்று சொல்வது உண்மையல்ல. அவை நடவடிக்கை முழுவதும் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. அது புனைப்பட்டது அல்ல. 100% அவர் பேசிய பேச்சுதான் பரபரப்பாகி உள்ளது. அவர் மீது யாரும் அவதூறு பரப்பவில்லை. amitshaவின் பேச்சு அவரது ஆழ் மனதில் உள்ள அம்பேத்கரின் வெறுப்பை தான் வெளிப்படுத்தி உள்ளது என திருமாவளவன் பேசியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் அம்பேத்கர் பற்றி அவதூறாக பேச்சால் இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் amitsha மீது வழக்குகளும் தொடர்ந்துள்ளதால் இதனால் தன்னுடைய அனைத்து பதவியிலும் இருந்து amitsha ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் amitsha ஆதரவாளர்களையும் பிரதமர் modiயையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.